சாணார் சமுதாயத்தினர் கேரளாவின் ஈழவர், இலங்கையில் நலவர் மற்றும் தமிழ்நாட்டில் சாணார் என்று அழைக்கப்படுகிறார்கள். தமிழ்நாட்டில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் கேரளாவின் ஆலப்புழை மற்றும் கொல்லம் மாவட்டங்களில் அதிக அளவில் இருபதாம் நூற்றாண்டின் தொடக்க காலத்தில் காணப்பட்டனர். ஆய் அரசில் இருந்த சாணார்கள் பாரசீக கிறிஸ்தவர்களை தாக்கக்கூடாது என்பதற்கான உத்தரவை வழங்கியதாக ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டின் தரிச பள்ளி தகடுகள் காட்டுகின்றன. சாணார்கள் மலையாளத்தில் கொல்லத்தவர் என்றும் அழைக்கப்பட்டனர். சாணார் சமூகத்தின் உயர்ந்தவர்களாகவும் இருந்தனர். இவர்கள் கிராம தலைவர்களாக இருந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு பின்னர் பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் காலத்தில் இலங்கையின் மீது தமிழகத்திலிருந்து படையெடுப்பு நடந்தது. அந்த படையெடுப்பில் பலர் சிறை வைக்கப்பட்டு தமிழகத்திற்கு கொண்டு வரப்பட்டனர். அதேபோல் ராஜராஜ சோழன் இலங்கையின் மீது படையெடுத்தான். சோழ மன்னன் இரண்டாம் குலோத்துங்கன் இலங்கை மீது படையெடுத்து பலரை கைது செய்து இங்கு கொண்டு வந்தான். இவ்வாறான படையெடுப்புகள் மூலம் தமிழகத்துக்கு வந்தவர்கள்தான் ஈழவர் என்று அழைக்கக்கூடிய சாணார் இன மக்கள். படையெடுப்பில் கைது செய்யப்பட்டு தமிழகத்துக்கு கொண்டு வரப்பட்டவர்களில் பலர் படை வீரர்களாக இருந்தார்கள். அவ்வாறாக வந்தவர்கள்தான் ஈழச் சான்றோன் என்று சொல்லக்கூடிய ஏனாதிநாதர். அவர் தமிழர்களுக்கு பயிற்சி கொடுக்கும் பணியில் ஈடுபட்டார். மற்ற மக்கள் ஆற்றுக்கரை அமைத்தல், படையெடுப்பின் போது கொடி சுமந்து செல்லுதல் மற்றும் கல் இறக்குதல் போன்ற பணிகளில் ஈடுபட்டார்கள். பெரும்பாலான மக்கள் கல் இறக்குதலில் ஈடுபட்டனர். இதற்கு வரலாற்றில் ஆதாரங்கள் உள்ளன. இன்று வரை அது தொடர்கிறது என்று தட்சன் என்ற வரலாற்று ஆசிரியர் கூறுகின்றார். எட்கர் தட்சன் என்று அழைக்கப்படும் வரலாற்று ஆசிரியர் உலகில் நடந்த பல வரலாறுகளை ஆராய்ந்து அதன் உண்மையிலே வெளிக்கொண்டு வந்தவர். இன்றும் சாணார் இன மக்கள் இலங்கையில் துருவர் என்ற பெயரில் தென்னை பனையேறி மக்களாக வாழ்ந்து வருகிறார்கள். சாணார் இன மக்கள் இவர்கள் ஈழவர் என்ற இனத்தின் பெயரில் தமிழகத்திற்கு இறக்குமதி செய்யப்பட்டனர். சேர மன்னன் தென்னை பனை பயிரிடுவதற்காக ஈழ மன்னனை வேண்டியதனால் சாணார் கொடிகளை இலங்கையிலிருந்து தமிழகத்துக்கு இறக்குமதி செய்தார்கள். தேங்காயை கொழும்புக்காய் என்று அழைக்கப்படுவது இதனால் நமக்கு ஆதாரபூர்வமாக தெரிகின்றது.
இந்த தென்னை பனை மரங்களை தமிழகத்திற்கும் கேரளத்துக்கும் அறிமுகப்படுத்தியது சாணார் மக்கள் என்பது தற்போது கூறிக்கொள்ளும் சாணார் மக்கள்தான். பனைமரத்தை தெய்வமாகவும் அது தரும் பொருளை பனை அமுது என்றும் பெருமையாக அழைக்கும் வழக்கம் இந்த சமுதாய மக்களிடம் உண்டு. துருவர் சமூகம் என்ற இலங்கை சமுதாயத்தினர் சாணார்கள் வணிகர்கள் என்ற பெயரில் உள்ளனர். ஆனால் துருவர் இலங்கை தொல்லைக்காது என சொல்லும் இனமாகவும் உள்ளனர். துருவர் சாணாரை போல் இலங்கை ஆண்ட சாதி என சொல்கிறார்கள். கனகசபை பிள்ளை என்ற ஒரு கற்பனைவாதியின் வில்லவர் மீனவர் என்ற கட்டுரையை மடைமாற்றி எஸ் ராமச்சந்திர நாடார் தான் வில்லவர் என எழுதிட்டுள்ளார். இதற்கு ஆதாரமாக துளு நாட்டில் பில்லவா என்னும் ஜாதி காட்டப்படுகிறது. கன்னடத்தில் பால் ஹாலு என்றும், பெண் ஹென்னு என்றும், புலி ஹூலி என பகரத்துக்கு ககரம் உச்சரிப்பாளர்கள். அதுபோல் ஈழவா என்னும் மலையாள இனத்தை பில்லவா என உச்சரிக்கின்றனர். இது போன்ற ஆதாரங்களும் இருக்கின்றன. சாறு என்றால் குலை தழுவிய தென்னை அல்லது பனைமரம் என்று பொருள். இது வந்து சுறா என்ற தமிழ் அகராதியில் கூறப்பட்டுள்ளது. சாறு பிளஸ் ஏறான் is equal to மரம் ஏறான். சாறு என்பது குலை தள்ளிய மரம். சாரதான் சாணாரானார் என்று திரிந்துள்ளது. அதாவது மரம் ஏறும் குலத்தினர் என்பதற்கு தமிழ் பொருளே விளக்கக்கூடிய சான்றுகளாக அமைந்துள்ளது. தமிழ்நாட்டில் அதிக அளவில் மரம் ஏறுகிறார்கள். கோவியர் சவம் காவுவதற்கு ஆந்திர கலர்கள் ஆந்திரக்காரர்களால் கொண்டு வரப்பட்டவர்கள். சோழ மன்னன் இலங்கையை வெற்றி கொண்ட போது பனிரெண்டாயிரம் சாணார்களை சிறைபிடித்து அவர்களை கொண்டு தமிழ்நாட்டில் காவிரி அணையை செப்பனிட்டான் என்றும் கூறப்படுகிறது. துட்ட கைமுனிவின் மகன் சாலியா சண்டாளா என்பவர் பெண் மீது காதல் கொண்டதும் பின்னர் மரண மணம் முடித்ததும் அதனால் துட்டகை முனு சண்டாளா என்பவர்களை அனுராதபுரத்திலிருந்து துரத்தியதாகவும் மகாவம்சம் கூறுகிறது. அந்த சண்டாளர்கள் வளமில்லாத வடக்கு நோக்கி வந்து குடியேறியிருக்கலாம் என்பதே தற்போதுள்ள அனுமானம். சண்டாளனாக பிறந்த ஒருவர் ஏழு பிறவிகளை கடந்தாலொழிய அவர் வீடு பேறு இயலாது என்கிறது வேதம். இந்திய அரசாங்கத்தின் புதுக்கோட்டை மானுவியலில் சொல்லப்பட்டது என்னவென்றால், வலங்கை மற்றும் இடங்கையை சார்ந்த தொழிலாளர்கள் மற்றும் கைவினை கலைஞர்கள் என்ற இடங்கை வலங்கை பிரிவுகளில் உள்ளவர்களே சூத்திரர் என குறிப்பிடுகின்றது. வலங்கை இடங்கை பிரிவு இரண்டுமே சூத்திரர் தானாம் அரசாங்க அறிக்கை கூறுகிறது. இந்த இடங்கை வலங்கை பிரிவுகளில் வீரர்கள் இல்லை. ஆனால் இன்றைய நாளில் பூஸ்ட், ஹார்லிக்ஸ், பெப்சி முதலிய வணிக மையங்கள் விளையாட்டு வீரர்களுக்கு ஸ்பான்சர் செய்வது போல்தான் இந்த இடங்கையை சார்ந்த கம்மாளர்களும் வலங்கையை சார்ந்த செட்டியார்களும் வீரர்களுக்கு ஸ்பான்சர் செய்வார்கள். அதையே இலங்கை படைவீரர்கள் வலங்கை படைவீரர்கள் எனப்படுகிறார்கள். அந்த இரு வீரர்களும் சூத்திரர் அல்ல, சூத்திரரின் ஸ்பான்சரில் அரசருக்கு பணிபுரியும் வீரர்கள் என்று சில வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். வலங்கை இடங்கை பிரிவு இரண்டுமே சூத்திரர் என்கையில் வலங்கையை சத்திரியர்கள், நாங்கள் வடங்கையில் குடி சத்திரியர்னு சொல்லிக் கொள்கிறார்கள். சாணார் சமுதாய மக்கள் எயினர் எனவும் சில யூகங்கள் உள்ளது. பெரிய புராணத்தில் எண்டிசையும் ஏறிய சீர் எயின் முதூர் எயினனூர் அப்பொற்பதியில் ஈழ குலச்சான்றோர் ஏனாதிநாதர் என எயினர்கள் வாழும் எயினனூரில் ஈழவர்குல சான்றராக ஏனாதிநாதர் அவதரித்தார். மலவராயர் என்றால் மழவர் தலைவன் என அர்த்தம். பல்லவராயர் என்றால் பல்லவர் தலைவன் என அர்த்தம். அதைப்போல் ஏனாதிநாதர் என்றால் எயினர் தலைவன் என்று அர்த்தம். மலையாள ஈழவர்களும் தங்களை எயினர் மரபினர் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் எயினர் கல்வெட்டு அதிகமாக கிடைக்கின்றது. அதில் ஒரு கல்வெட்டு இது பற்றி கூறுகின்றது. மற்றொரு கல்வெட்டு அமைந்துள்ள இடம் விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி வட்டம் கல்லுமடை கிராமம் திரு நாகேஸ்வரமுடையர் கோவிலில் தென்புற கல் கூறுகிறது. அந்த கல்வெட்டில் ஸ்ரீ கோணோற்றமை கொண்டான் பருத்திக்கு பருத்தி குடிநாட்டு பாப்பார சான்றோர்க்கும் பார்க்குடிகளுக்கும் பிரமதே கிழவர்க்கும் கேரள சிங்க முத்தரையரான மகாதேவன் மருதன் சோழ நாட்டு திருப்பாலை ஊர் தேவருக்கும் என்று எழுதப்பட்டுள்ளது. அதாவது எயில் நாட்டு ராஜன் அடியான் ஈழ சான்றான் எயில் நாட்டு காமுண்டகன் கலிஞ்சிறை புக்கு கணிக்கும் பூ பூமிக்கும் பட்டான். சாணார்கள் தங்களை காளிபுத்திரர்கள் என பத்திரம் எழுதுகிறார்கள். சங்ககால எயினர்கள் காளியை வணங்கினர் என்ற பாடலும் உண்டு. எனவே சாணார்கள் எயினர் மரபினராக இருக்கலாம் என கேள்விகள் உள்ளன. சாணார் சமுதாயத்தினர் பற்றி வரலாற்று ஆசிரியர் எட்கர் தர்சன் சில சான்றுகளையும் சில எழுத்துக்கள் அது பற்றி கூறப்பட்டுள்ளதையும் கல்வெட்டுகளில் பார்த்ததாக கூறுகிறார். ஈழக்காசு, ஈழக்கருங்காசு முன்னாளில் வழக்கில் இருந்த நாணய வகையாகும். இலங்கையில் வழங்கி வந்தது. கருங்காசு எனவும் பெயர் பெற்றுள்ளது. ஈழங்கையர் ஈழவருடைய பெண்டிர் என்று அழைக்கப்பட்டனர். ஈழச்சேரி கல் இறக்குவோர் வாழும் இடம் ஈழச்சேரி என அழைக்கப்பட்டது. கல் இறக்குவோருக்கு விதிக்கப்பட்ட வரி ஈழம் புஞ்சை எனப்பட்டது. கல் இறக்குவதற்கு விதிக்கும் வரி ஈழம் பூச்சி என அழைக்கப்பட்டது. கல் இறக்குவோருக்கு வரி அது இளம் புஞ்சை ஈழம் புஞ்சை என அழைக்கப்பட்டது. கல் இறக்குவோர்கள் ஈழவர் எனவும் ஈழம் புஞ்சை பார்க்க வருபவர்கள் ஈழ கடிவரி எனவும் அழைக்கப்பட்ட அந்த வரலாற்று சான்றுகளின் எழுத்துக்களை வைத்து எட்கர் தர்சன் என்ற வரலாற்று ஆசிரியர் தன் புத்தகத்தில் எழுதினார்.
உழைக்கும் சான்றோர்களாக இவர்கள் வாழ்ந்தார்கள் என்று கோப்பெரும் சிங்கன் கல்வெட்டில் கூறுகின்றது. அதேபோல் இன்றும் அவர்கள் உழைப்பில் சிறந்த மனிதர்களாக சமுதாயமாக வாழ்ந்து வருகின்றார்கள். பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரை ஒடுக்கப்பட்ட மக்களான சாணார்களும் பெரும் துன்பங்களுக்கு நடுவில் வாழ்ந்தனர். திருச்செந்தூர் முருகன் கோவிலில் சாணார் மக்கள் மற்றும் பறையர் இனத்தை சார்ந்தவர்கள் தனியாக அனுமதிக்கப்பட மாட்டார்கள். அவர்கள் இரண்டு ஜாதி மக்களும் கோவில் மதில் சுவரின் ஒரு துளை மூலம் முருகனை வணங்கி வந்து ஒடுக்குமுறைக்கு ஆளாகியிருந்தனர். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சாணார் மற்றும் பறையர் இனத்தைச் சார்ந்தவர்கள் அனுமதிக்க முடியாது என்ற நிலை இருந்தது. அப்பொழுது அவர்கள் அந்த கோவில்களில் நுழைய தகுதியில்லாத நிலையில் ஒடுக்கப்பட்டு இருந்தனர். பின்பு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்ப ஒன்பதாம் ஆண்டு ஜூலை ஒன்பதில் வைத்தியநாத ஐயர் தலைமையில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் ஆதரவுடன் ஆலய பிரவேசம் செய்து சாணார் மற்றும் பறையர் இனத்தை சார்ந்தவர்கள் அனுமதிக்க வேண்டும் என்று போராடி வெற்றி பெற்றார். பல ஆண்டுகள் பின்பு கோவில்களில் நுழைய அனுமதி பெற்று சமநிலை அடைந்தனர். சாணார் மற்றும் சமுதாய பெண்கள் யாரும் மேலாடை அணியக்கூடாது. அவர்கள் முளைவரி என கூறப்படும் மார்பக வரி செலுத்தி வந்தனர். வரி செலுத்த இயலாத பெண்கள் மார்பகத்தை அறுத்திட வேண்டும் என்ற சட்டமும் கொடுமையாக இருந்தது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு பகுதியில் இந்த கொடுமையான அடக்குமுறைகள் பல காலங்கள் நடைபெற்றது. அதன் பிறகு இவ்வாறு ஒடுக்கப்பட்ட மக்களான சாணார் சமுதாயத்தினர் மிகவும் துன்பங்களுக்கு நடுவிலும் தங்களை முன்னேற்றமாக நினைத்து பல போராட்டத்தின் மூலம் முன்னேறிய வரலாறு இன்றளவும் யாராலும் மறக்க முடியாத ஒரு பக்கமாகும். இது பற்றி நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்த அரசியல் தலைவர்கள் Seeman அவர்கள் கூட மேடையில் இது பற்றி பேசியிருக்கிறார். அந்த வார்த்தைகள் இன்றும் சமூக வலைதளங்களில் பிரபலமாக அடைந்துள்ளது. அவர் பேசும்போது, என் ஆத்தா முளைவரி கட்டி எங்களை கட்டி வளர்த்தாள் என்று கண்கலங்கி ஆதங்கத்தோடு அந்த மேடையில் பேசியிருப்பார். இது போன்ற கொடுமையான சம்பவங்களை கடந்து இந்த சமுதாயம் இன்று முன்னேறி வந்திருக்கிறது. இப்போது அந்த சமுதாயம் அரசியலிலும் பொருளாதாரத்திலும் கல்வியிலும் வணிகத்திலும் மிக உயர்ந்த நிலையை அடைந்து தமிழகத்தில் வசதியான சமுதாயமாக வளர்ச்சி பெற்று விளங்குகிறது. அதற்கு காரணம் அவர்களுடைய முழு உழைப்பு. இருபத்தி நான்கு மணி நேரமும் உழைப்பு, வியாபாரம் என்று வாழ்ந்த அந்த மக்கள் இன்று சமூகத்தில் மதிக்கக்கூடிய உயர்ந்த நிலையை அடைந்த மக்களாக விளங்குகிறார்கள்.